ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அல்லது கேட்டரிங் படித்தவர்களுக்கு துருக்கியில் வேலைவாய்ப்பு. இந்தியன் சமையல் மாஸ்டர், அசிஸ்டன்ட் சமையல் மாஸ்டர், வெயிட்டர், வெயிட்ரஸ் ஆகிய பிரிவுகளில் பணிபுரிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அல்லது கேட்டரிங் டெக்னாலஜி படித்தவர்கள் அதிக அளவில் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைகளுக்கு 15,000 துருக்கி லிரா சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் 42,000 வரை கிடைக்கும். மேலும் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். 10 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். அதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் எடுத்து கொள்ளப்படும். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு 22 முதல் 36 வயது வரை இருக்க வேண்டும். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அல்லது கேட்டரிங் டெக்னாலஜி ஆகியவற்றில் குறைந்தபட்சம் டிப்ளமோ படித்திருக்க வேண்டும். மேலும் அடிப்படை ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் 2 ஆண்டுகளுக்கு மேல் ஹோட்டல் அல்லது ரெஸ்டாரண்ட் அல்லது கேட்டரிங் ஆகியவற்றில் வேலை செய்த அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர். விருப்பமுள்ளவர்கள் தங்களது passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முக தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.